ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆஸ்ட்ரோ லைஃப் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் உச்சமாக போகிறார் மகரத்தில் பார்த்திங்கன்னா அப்போ உச்ச பலனை கொடுக்க போகிறார் அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம் இந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகராசி பொதுவாக கடகராசி என்பே பேசும்போது பார்த்திங்கன்னா பாசத்தோடு பேசுவாங்க இப்போ சுக்கரன் ஆதிக்கம் கொண்டவங்க பார்த்தீங்கன்னா கலவரம் பேசுவாங்க இப்போ புதன் ஆதிக்கம் அண்டவங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு ஒரு அறிவு சார்ந்த விஷயத்த பேசுவாங்க குரு ஆதிக்கோண்டம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்து பேசுவாங்க இது மாதிரி ஒவ்வொரு கிரகம் பெற்றவங்க ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க இப்போ கடகராசின்படி பார்த்திங்கன்னா சந்திரன் அதிகம் பெற்றுவாங்க அப்போ தாய் உள்ளம் கொண்டு பேசுவார்கள் எப்படி சந்திரன் எப்படி மாறிட்டே இருக்கோ வளர் தேய்ப்பிரி வளர்ப்பு மாறி மாறி வருதோ அதுபோல் அவர் எண்ணங்களும் மாற்றங்களும் வந்து கொண்டே இருக்கும் அதாவது சொல்லுவாங்கள்ல நம்ம ஒருத்தட்ட ஒருத்தர அடைக்கணும் அவங்க வந்து காப்பாற்றுவாங்க நம்ம நம்பிக்கை வரணும்னா இந்த கடகராசி என்பவர்கள் காப்பாற்றுவாங்க சரிங்களா ஆனால் அவங்க எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் புதுசு புதுசாக திங்க் பண்ணுவாங்க அதே போல் அதிக பாசம் கொண்டவர்கள் பெற்றோர் மீது அதிகம் பாசம் வச்சுருப்பாங்க அதிகமாக பாசம் கலந்த பேச்சாக இருக்கும் சரிங்களா அதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது நம்ம நட்சத்திர பிள்ளங்களில் நம்ம போடுவோம் சரிங்களா இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகிறார் ஏழில் உச்சமாகறார் அப்போ முதல்ல செவ்வாய் பகவானா யாருன்னு எடுத்துக்குவோம் அவர் எப்போ பயிற்சி வரன்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா வருகிற ஐந்தாம் தேதி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அதுக்கு அங்கிட்டும் கொஞ்சம் இருக்கிறார் இருந்தாலும் வந்து அது வரைக்கும் தான் மகரத்தில் இருப்பார் அப்போ மகரத்தில் உச்சமாகிறார் பொதுவாக நம்ம செவ்வாய் என்ன ரத்தக்காரன்னு சொல்லுவோம் உடல் உடலில் பார்த்தீங்கன்னா ரத்தம் அதிகமாக இருக்கணும் இருக்குன்னு அப்படின்னா செவ்வாய் நல்லாயிருக்கும் யார் யாரும் ரத்தம் வந்து கம்மியாக இருக்குது ஹீம குளிப்பி கம்மியாக இருக்கு டாக்டரை பார்ப்பீங்க அந்த ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்காதுன்னு அவங்க அதாவது கண்டிப்பாக எடுத்து பாருங்கள் செவ்வாய் வந்து பலவீனமாக இருப்பார் அவங்களுக்கு தான் அந்த பிளட் கம்மியாக இருக்கும் அப்போ ரத்தம் அதிகமாக என்ன பண்ணுவோம் அதிகமாக பிளட் டொனேட் பண்ணுவாங்க அவங்க செவ்வாய் உச்சமாக இருப்பார் அத்தைய நிலை தான் இப்போ உச்சநிலை அதே போல் அந்த போலீஸ் வேலையை பார்க்கக்கூடியவங்க இராணுவத்துக்கூடியவங்க மருத்துவத்துறையாக இருந்தால் பல் டாக்டராக இருப்பாங்க அறிவீச்சி நிபுணர் நிபுணராக இருப்பாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா சமயக்காராக இருப்பாங்க டிரைவர்ஸாக இருப்பாங்க கனரக இயந்திரங்கள் இயக்கக்கூடியவங்க சேசிபி லாரி டிராக்ட்ரு இந்த மாதிரி விஷயம்லாம் சேர்க்கை ஏற்படணுன்னாலும் செவ்வாய் அதிகம் வேணும் அதில் ஒரு போட்டியில் போய் ஜெயிக்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் அதிக்க வேணும் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத் துறையில் வந்து ஒரு வீரனாக வர்றாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து செவ்வாய் அதிகம் அசாத்திய திறமை உள்ளவங்க இந்த மாணவிடி வீரர்லாம் பார்த்திங்கன்னா செவ்வாய் வலுவாக இருப்பார் சரிங்களா அதே போல் அந்த எந்த விஷயத்தையும் ஒரு வந்து என்ன அது துணிச்சலாக செய்யக்கூடியவங்க அதே போல் செவ்வாய் இருந்தால் இப்படி அதே பலவிநாட்டாக இருந்தீங்களா ரவுடிசம் இந்த திருட்டு தொழில் செய்கிறது இதுக்கெல்லாம் செவ்வாய் தான் ஆனால் என்ன ஒன்று இருப்பாங்க கிரக சேர்க்கை மாறுபடும் அசுப கிரகங்கள் இருக்கும் எல்லாம் செவ்வாய் பலவீனமாக இருப்பார் வலுவாக இருந்தாலும் அசுப கிரகங்கள் சேர்க்கை இருக்கும் அதெல்லாம் இது மாதிரி ரெண்டு ஒன்று தான் கிரக சேர்க்கையை பொறுத்து மாறுபடும் அப்போ செவ்வாய் நல்லா தான் உடல் அமைப்பு கட்டுமானமாக இருக்கும் கட்டுமானமாக உடல் அமைப்பு இருக்கும் நல்லா தைரியமாக பேசுவாங்க துடிப்புடன் இருப்பாங்க வேகத்தை எடுத்தவொடனே கை நீட்டுவங்க யாரு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் யோசிக்க மாட்டாங்க யாராவது செவ்வாய் அதிக அதிகமாக இருக்கும் அவங்க எடுத்தோடனே நடிச்சிடுவாங்க அதையே துடிப்பு கூடிய செவ்வாய் அப்போ என்ன பண்ணுவார் இப்போ ஏழில் உச்சமாகறார் கடகராசிக்கு பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவார் தனாதி அதாவது குடும்பாதிபதியோட நான்காம் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் என்ன பண்ணுறார் உச்சமாகறார் ஐந்துக்கும் பத்து கூடியவர் உச்சமாகறார் அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாமது சூரியன் கூட சூரியனும் மூன்று கூடிய புதனோட சேர்ந்துருக்கார் மூன்றுக்கு பதினொன்று கூடிய அப்போ லாப அதிபதியோடையும் உங்களுடைய புண்ணியாதிபதி ப்ளஸ் தொழிலதிபதியும் கூட சேர்ந்து உங்களுக்கு என்ன பண்ணுறார் தைரிய வீர புதனோடையும் சேர்ந்து உங்கள் ஏழில் இருக்கார் சரிங்களா அப்போ உங்கள் ஏழாவது சனி எட்டில் இருக்கார் அப்போ யாரெல்லாம் கணவன் மனைவியில் பிரச்சனை இருக்கோ இந்த ஏன்னா இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அஷ்டமச்சனிங்கிறது பார்த்திங்கன்னா ஆட்சி சனியாக இருக்குது அதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்காங்களோ சனி பகவான் அவங்களாம் அதில் வந்து லாபத்தை கொடுத்துரும் சரிங்களா மறைவு ஸ்தானத்துலேயோ இல்லை வலுவிலேருந்தோ இருந்தால் மட்டும்தான் பாடத்தை போகட்டும் அத்தகைய இந்த அஷ்டமச்சனி கட்டத்தில் இந்த செவ்வாய் உச்சம் ஆகுது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வெளிநாடு போகணும்னு நினச்சி இருப்பீங்க சரிங்களா நிறையா பேர் இந்த அஷ்டமச்சன நிறைய பேர் வெளிநாடு வெளி வெளிமலாம் போயிருப்பீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிருப்பீங்க நிறைய பேர் வேலை விலை போட இழந்திருப்பீங்க அவங்களாம் திரும்ப கிடையக்கூடிய வாய்ப்பாக இந்த செவ்வாய் செவ்வாய்ப்பு உச்சமாகக்கூடிய காலங்கள் அமையும் ஏன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா அந்த ராசியில் பார்த்தீங்கன்னா மூணு ரசித்துல இருக்குது உத்திராடம் திருவோணம் அவிட்டம் அப்போ இந்த உத்திராடம் திருவோணம் அவிட்டம் போகும்போது உத்ராடத்தில் போகும்போது உங்களுக்கு குடும்ப பிரச்சனை ஏன்னா இந்த கடகராசி குடும்பத்தில் பிரச்சனை ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் பிரச்சனை வறுமை வருமானம் இல்லைங்க இருந்த வருமானம் போயிடுச்சு அப்படின்னு யாராவது சொல்லி அவங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாள் காலகட்டம் வருமானம் சூப்பராக இருக்குதுங்க குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும் குடும்ப சண்டைகள் தீரும் சரிங்களா ஏன்னா தனாதிபதியோட குடும்பாதிபதியோட சேர்ந்திருக்கனால அதே போல் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி என்ன பண்ணுறார் சேர்ந்திருக்கார் உச்சமாகிறார் அப்போ பூர்வீகம் சார்ந்த பூர்வீகத்தில் பூர்வீகம் சார்ந்து யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்குங்க அதே போல் உங்களுடைய மூன்றாம் வயது உங்களுடைய புதன் பகவான் பதிய புதன் பகவான் சிவர் சேர்ந்திருக்கார் அப்போ மூன்றாம் பதிவுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் தைரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் அப்போ எடுக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடியது அதாவது தன்மையை கொடுக்கும் ஏன்னா ஏழாம் பாவங்கிறது வெற்றி பாகும் ஸ்தானம் மனைவி ஸ்தானம் அப்போ மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் மனைவி எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க மனைவி வந்து உங்களுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க மனைவி சொல்கிறத கேட்டிங்கன்னா உங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும் அதே போல் ஏன்னா எட்டில் இருக்கிறனால யாரெல்லாம் கணவன் மனித பிரச்சனையாக இருக்கோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற நல்லது ஏன்னா அஷ்டம பிரச்சனை இருக்கிறனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது கணவனோ மனைவியோ பொதுவாக என்ன பண்ணணும் கொஞ்சம் அனுசனாக செல்லணும் சரிங்களா ஏன்னா எட்டில் இருக்கிறனால அதே போல் புதிதாக எந்த ஒரு என்ன பண்ணக்கூடாது ஒரு ஜாமீன் போடக்கூடாதுங்க புதிதாக போய் யாருக்கும் ஜாமீன் போடுறது அவங்களுக்கு ஏந்திரி போடுறது அதெல்லாம் வச்சுக்காதீங்க அதே போல் இருக்கிற விலையை விட விட வேண்டாம் அதே போல் என்ன பண்ணுங்கள் வெளிநாடு வெளியூர் வெளிமானம் செல்லக்கூடிய அன்பு யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் செல்லி போவீங்க அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்போல ராகு இருக்கார் அதே போல் உங்களுக்கு ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்ர பகவான் இருக்கார் அப்போ பண காசு விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும் பணக்காசு விஷயமாக கடன் பிரச்சனை யாரெல்லாம் இருக்கும் அவங்களாம் கடன் இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அதே போல் உங்களுக்கு பத்தில் குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழில் விஷயத்தில் இருந்த முடக்கம் தேரும் தொழில் தொடங்கக்கூடிய காசு பணம் யாரும் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதே போல் பூர்வ சொத்துக்களில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் மண் சேர்க்கை ஏற்படுங்க ரகசிய மக்கள் யாரும் கண்டிப்பாக சரியும் கண்டிப்பாக சொல்கிறேன் நான் ரெண்டு சண்டை இடமாச்சு புதுசாக வாங்குவீங்க இல்லை ஒரு வீடோ இல்லை வீ ஒரு இடமோ இல்லை வீட்டோடு வாங்குறதோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க நான் குடித்து வச்சுக்கோங்க கண்டிப்பாக அஷ்டம் சனி காலத்தில் அதுவும் செவ்வாய் பொழுது கண்டிப்பாக மண்ணுமனை யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு எட்டில் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறார் திடீர் யோகத்தை கண்டிப்பாக மண்மனை சார்னு உங்களுக்கு கொடுப்பார் அதே போல் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் தேதி உச்சமாகறாரு அப்போ குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி கிடைக்கும் குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் போட்ட வேலை வேணுமெலாம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ண சொல்லுங்கள் குழந்தைகளுக்கு வந்து அரசு வேலை வேணும்னா ட்ரை பண்ண சொல்லுங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க அந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அது குழந்தைகள் வந்து என்ன பண்ணுவாங்க சூட போட்டு ஒரு ஒரு பிரைவேட் கம்பெனியோ காரோ கவர்மெண்ட்ல எதோ வகையில் வேலை இல்லாதவங்களுக்கு வெளியே வேலை கிடைக்கும் குழந்தைகளுக்கும் கிடைக்கும் உங்களுக்கும் வேலை இழந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும் ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்தாம் விதியாக வருகிறார் அது கண்டிப்பாக கண்டிப்பா பத்துக்கும் ஐந்தாம் மதிவியா வந்து உங்களுக்கு பத்துக்கும் அவர் தான் அப்ப தொழில் இருந்த பிரச்சனை தொழில் முடக்கம் தொழில் இருந்த சரிவு தொழில் இந்த மந்தத்தன்மை நீங்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும் ஏன்னா உச்ச உச்சமா உச்சமான்பொழு உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உடம்புலையும் மனதளவிலையும் நீங்க தைரியம் ஆயிடுவீங்க அப்ப தைரியம் வந்துட்டாவே எல்லாமே ஒரு எல்லாமே உங்களுக்கு சக்ஸாக முடிஞ்சிடும் அப்போ ஒரு வெற்றிக்கு காரகர் வெற்றிக்கு வந்து உரியவர் யாரும் செவ்வாய் பகவான் தான் வெற்றிக்கு கூடிய கிரகம் செவ்வாய் சரிங்களா மங்களகாரன்னு சொல்லுவோம் சரிங்களா அப்போ செவ்வாய் பகவோட ஆதிக்கம் எல்லாமே நம்ம எதுவுமே செய்ய முடியாது ஒருத்தன செவ்வாய் வீக்காயிட்டாலே உடலில் படுத்துருவான் அப்போ உடலில் உடல் சரியாக போய்டானே ஆகும் நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது அப்போ உடம்புக்கு காரகன் செவ்வாய் பகவான் தான் சரிங்களா அதனால் இந்த உடல் வலிமை பெறும் காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும் சரிங்களா அதே போல் கடகராசி என்பகளுக்கு ஏழில் செவ்வாய் உச்சமாகும்பொழுது வெற்றியாகும் கேம்ப் போட்டி எந்த போட்டியில் போய் நீங்கள் பங்கெடுத்துக்கலாம் அந்த வீரத்தில் செயல் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதே போல் போட்டி தேர்வு அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு இல்லை ஒரு ப்ரைவேட்டில் ஒரு இன்ட்ரிவியூ இல்லை எதாங்க நீங்கள் துணிச்சலாம் அட்டன் பண்ணலாம் சாமி அஷ்டமச்சனியாக இருக்குது நான் ஒரு புதுசாக இன்ட்ரிவியூ போகலாமா இல்லை இந்த கம்ப்யூட்டி எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் வருது நான் எழுதலாமா கண்டிப்பாக செய்யலாம் ஒரு செக்ஸாக கொடுக்கும் ஏன்னா மனைவியை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சொல்லுங்கள் மனைவிக்கும் உங்களுக்கு தான் என்ன பண்ணுவோம் சரி இந்த கருத்து வேறுபடுவதை காலகட்டமாக இருக்கும் சரிங்களா அஷ்டமச்சனி காலத்தில் அதனால் கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணணும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது மற்றபடி உங்களுக்கு மனைவி மூலமாக ஆதாயம்தான் கிடைக்கும் மனைவி மூலமாக உங்களுக்கு மண் மன சேர்க்கை ஏற்படும் மனைவி பேரில் சொத்து வாங்குவீங்க மனைவிக்காக எல்லாமே செய்யக்கூடிய சூழ்நிலை நான் நாற்பது நாள் கொடுக்கும் ஏன்னால் உடல்நிலை பிரச்சனை உடலை அஷ்டமஜினி காலத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகம் அனுப்புறீங்க உங்கள் குடும்ப ஜாதகம் நிறையா பார்க்குறோம் அது நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லை சாமினு சொல்கிறீங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் உடல்நிலை சரியாகுங்க உடல் வந்து வியாதிகள் தீரும் நீண்ட நாள் மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்கீங்க சாமி உங்களுக்கு மருத்துவ செலவு எடுக்கக்கூடிய எடுக்க எடுக்காமல் அதுவும் திரும்ப வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுக்கும் சரிங்களா நிறைய பார்த்து நம்ம தீர்வு சொல்லி அதுக்கு எல்லாம் ஆதரவு நன்றி அதே போல இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுக்கு உடலில் இருந்த பிணைகள் நீங்கும் காலமாக இந்த காலகட்டம் அமையும் சரிங்களா அது பண்ணலாமா செய்யக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வெற்றியை சக்சஸ் ஆகுங்க அதை நீங்கள் குறிச்சு வச்சு செஞ்சுக்கோங்க சரிங்களா அதே போல உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியானது அனைத்திலும் வெற்றியக்கூடிய பயிற்சியாக கண்டிப்பாக கடகராசிக்கு அமையும்